Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருளால் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று கிருஷ்ண ஜென்மாஷ்டமியில் ஸ்ரீ கிருஷ்ணருக்குரிய மந்திரம், ஸ்லோகம், நாமாவளியினை பாராயணம் செய்யப் போகிறோம். பக்தி பூர்வமாக பாராயணம் செய்தால் மிகுந்த புண்ணியம். மந்திரம்: ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபிகா வல்லபாய ஸ்வாஹா. முக்கிய ஸ்லோகங்கள். கீதா துவாதசாட்சரி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீ கிருஷ்ண அஷ்டகம். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். வேணுகீத ஸ்லோகம். விருந்தாவனம் சகி புவோ விதனோதி கீர்த்திம் யத்தேவகீ சுதபதாம்புஜலப்தலக்ஷ்மீ வின்யஸ்தகதவலயாங்கிதகார்ணிகாரம் விஷ்ணோஸ்வராட் ஸ்வமிக முரளீரஞ்சயத்யாம். கல்யாணகுணஸ்மரண ஸ்லோகம். ஸ்ரீவத்சாங்கம் மகோரஸ்கம் வனமாலா விராஜிதம் சங்கச்சக்ரதரம் தேவம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ஸ்ரீ கிருஷ்ண நாமாவளி. ஓம் கிருஷ்ணாய நமஹ. ஓம் வாசுதேவாய நமஹ. ஓம் தேவகீநந்தனாய நமஹ. ஓம் நந்தகோபகுமாராய நமஹ. ஓம் யமுனாதடசஞ்சாரிணே நமஹ. ஓம் கோபிகாவல்லபாய நமஹ. ஓம் முரளிகாநாதாய நமஹ. ஓம் கோவிந்தாய நமஹ. ஓம் மதுசூதனாய நமஹ. ஓம் கேசியந்தகாய நமஹ. ஓம் ஜெகநாதாய நமஹ. ஓம் பரமாத்மனே நமஹ. கிருஷ்ணாஷ்டமி நைவேத்திய மந்திரங்கள். வெண்ணெய். நவநீதம் நவத்ருப்தம் நவநீதாபரேஷ்டதம் பாலகாய பரமானந்தம் கிருஷ்ணாய நிவேதயே. பால். துக்தம் ச பூர்ணமாயத்தம் சாந்தம் பிரேம பிரதாயினே பாலபூஜ்யாய தேநாத கிருஷ்ணாய நிவேதயே. தயிர். தத்ரோபநீதம் மிருதுகாயம் தத்ரோபநீதம் ஹிதம் ததா தத்ரோபநீதம் பிரேமார்த்தம் கிருஷ்ணாய நிவேதயே.
பாயசம். பாயசம் பரமானந்தம் சுகந்தம் ச சுசீதலம் பாலப்பிரியாய மேநாத கிருஷ்ணாய நிவேதயே. இனிப்பு சீடை. சீதாந்தம் சுகந்தம் ச மிருதுவம் ச மனோகரம் மோதகம் சததம் பிரியம் கிருஷ்ணாய நிவேதயே. உப்புச்சீடை. லகுவம் சர்வமோதாய ரசபூர்ணம் ச சோபனம் சீதாந்தம் சர்வபால்யாய கிருஷ்ணாய நிவேதயே. லட்டு. லட்டுகம் சர்வமோதாய மோதகாதி பிரியாயதே ரசானந்த ஸ்வரூபாய கிருஷ்ணாய நிவேதயே. பழங்கள். பலானி நானாவிதானி ரசானந்த பிரதாயினே துளசீதல சகிதம் கிருஷ்ணாய நிவேதயே. ஆரத்தி ஸ்லோகம். கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரயே பரமாத்மனே பிரணத கிளேசநாசாய கோவிந்தாய நமோ நமः. மங்களம். சர்வே பவந்து சுகினः சர்வே சந்து நிராமயாः சர்வே பத்திராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்கபாக் பவேத். கிருஷ்ணர் நமஸ்காரம். கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரயே பரமாத்மனே பிரணதக்லேசநாசாய கோவிந்தாய நமோ நமः. விஷ்ணு நமஸ்காரம். நமஸ்தே பிதாமக சுராதிநாத நமஸ்தே சுரவர்ய விஷ்ணவே நமஸ்தே கருணாமயாச்சுதாய நமஸ்தே மதுசூதனாய தே.